வணக்கம் மக்களே. சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்துக்கிட்டா உடம்புல உண்டாகக்கூடிய மாற்றங்களும் அற்புதங்களையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ சின்ன வெங்காயத்தில் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம், எவ்வளோ நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றியும் வந்து தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய்கள் மற்றும் அலர்ஜியை போக்குது. எனவே சின்ன வெங்காயத்தை தினசரி உணவில் சேர்த்து வரும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த கண்டிப்பாக இது வந்து பயன்படுது. பொதுவாக இந்திய சமையலில் சின்ன வெங்காயம் அப்படின்றது மிக முக்கியமான பங்கு. எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் போடுவோம். சின்ன வெங்காயம் பூண்டு இது சேர்த்துட்டாவே ரொம்ப சூப்பரான உணவே வந்து ரெடி அப்படின்ற மாதிரி பாரம்பரியமாக வந்து வெங்காயம் போட்டு சாம்பார் வைப்பது, வெங்காயத்தில் வந்து எல்லாமே செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை பற்றி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்ப்பது நம்மளுடைய சருமம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு கூட மிகப்பெரிய ஒரு நன்மைகளை வந்து உண்டாக்கும். நூறு கிராம் நறுக்கிய வெங்காயத்தில் கலோரிகள் எழுபத்தி ஐந்து கிராம், புரதம் ரெண்டு புள்ளி ஐந்து கிராம், கொழுப்பு அப்படின்றது வந்து நமக்கு ஜீரோ கிராம், இதில் கொழுப்பு கிடையாது. கார்போஹைட்ரேட்டுகள் பதினேழு கிராம், நார் சத்துக்கள் மூன்று கிராம், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் ஏழு சதவீதம் இருக்குது, துத்தநாகம், இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இதில் vitamin B, vitamin A, vitamin C, potassium, folate போன்ற அற்புதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ முக்கியமாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துறதுல என்னங்க தவறு? நம்ம அனைவரும் வந்து உணவு சமைக்க பயன்படுத்துகிறோமே, அதில் சின்ன வெங்காயத்தை கூடுதலாக பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். ஸோ சின்ன வெங்காயத்தில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து நம்மளுடைய செல்களை பாதுகாக்குது. உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு எதிராக செயல்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குவர்செரின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது அப்படின்றதுனால இது அலர்ஜி எதிர்ப்பு தன்மை கொண்டுள்ளது. இதனால் இதய நோய்கள், புற்றுநோய்கள் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கு எதிராக வந்து செயல்படுது. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கும் வகையில் பதினொன்று வகையான வெங்காயங்களை வந்து பகுப்பாய்வு செய்தனர். அப்போது என்ன சொன்னாங்க, வெங்காயத்தில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பது தெரிய வந்திருக்கு. எனவே இரண்டாவது அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்ட காய்கறியாக வந்து வெங்காயத்தை சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏதாவது அலர்ஜி ஏற்படும் போது அதை வெளிப்படுத்தும் விதமாக நம்மளுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளிப்பட்டால் திசுக்களில் வீக்கம், கண்களில் நீர் வடிதல், அரிப்பு போன்ற வந்து அறிகுறிகளை ஏற்படுது. இதில் வந்து குவர்செரின் என்ற தாவர ஃப்ளவனாய்டுகள் அதிக அளவில் இருக்குது. இது சுவாச அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. மேலும் அலர்ஜிக்கு காரணமான பிரச்சனைகளெல்லாம் வந்து குறைத்து ஒவ்வாமை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி இந்த மாதிரியான பருவகால ஒவ்வாமைகளை வந்து தடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் வந்து இந்த ஒரு வெங்காயத்தில் இருக்குது. ஸோ வெங்காயத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது சளி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுது. இதற்காக பருவகால ஒவ்வாமை உடைய நிறைய பேருக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது தொண்டைப்புண் போன்ற அறிகுறிகளை குறைக்க பயன்படுது. பதினைந்து வினாடிகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா வாயை வெங்காய சாற்றில் கொப்பளிக்கும் போது பாக்டீரியாவை கொல்லக்கூடிய கிருமி நாசினியாக வந்து இதை செயல்படுது. ஸோ வெங்காயத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதே வந்து நமக்கு போதும். இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வெங்காயத்தில் நான் சொன்னல முக்கியமான ஒரு பொருள் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட். இது வந்து நம்மளுடைய இருதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. இதய நோய் அபாயத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் அதிகமாக காணப்படுது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய திரியோஸ் பிளான்ட்டுகள் ஆபத்தான கட்டிகள் உருவாவதை கூட வந்து தடுக்குது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் நைட்ரிக் ஆக்சைடை வெளிப்படுத்துவதன் மூலம் இரத்த நாளங்களில் விரைப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை வந்து இது குறைக்குது. இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கவும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கவும் வந்து பயன்படுது. தயிருடன் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு வரும்பொழுது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவுகள் குறையுது. பெருந்தமனி தடிப்புத்தோல் அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து தவிர்த்துட்டு நம்மளுடைய இதயத்தை வந்து பாதுகாத்துக்குது. ஸோ சின்ன வெங்காயத்தை உணவில் எப்படிங்க சேர்க்கலாம் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், குழம்புகள்லையோ காய்கறிகள்லோ இறைச்சி எல்லாத்துலேயும் நம்ம சின்ன வெங்காயம் இல்லாமல் வந்து சமைக்க மாட்டோம். தினமும் இரண்டு சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரலாம். ஸோ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சோறுடன் சின்ன வெங்காயம் சாப்பிட்டு வருவாங்க. எவ்வளோ ஆரோக்கியமான விஷயம் சொல்லுவேன். ஸோ வந்து அவ்வளோ அற்புதங்கள் இந்த பழைய சோறுலையும் சின்ன வெங்காயிலையும் காணப்படுது. ஸோ இது என்ன பண்ணுது, கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்க பெரிதும் உதவுது. ஸோ நார்மலாக நம்ம சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், கார்போஹைட்ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுவே நீரில் ஊற வைத்த அந்த ஒரு சாதம் அப்படின்றது நம்மளுடைய உடல் எடையை குறைக்க ரொம்பவே வந்து பயன் தருது. தயிர் பச்சடிகளில் பெரிய வெங்காயத்தை பதிலாக சின்ன வெங்காயத்தை கூட நம்ம பயன்படுத்திட்டு வரலாம், பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த ஒரு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பயன்படுது. குளிர்காலத்தில் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றதுனால கூட நமக்கு நிறைய நன்மைகள் வந்து தருது. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ அற்புதங்கள் காணப்படுது. பொட்டாசியம் இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நான் சொன்ன மாதிரி பொதுவாக குளிர்காலம் அப்படின்னாலே சளி, இரும்பல், காய்ச்சல் போன்ற தொற்று நோய்கள் அதிகமாகவே பரவும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன பண்ணணும்? சின்ன வெங்காயத்தில் வைட்டமின் சி அதிகமாக வந்து இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களை எதிர்த்து போராடவும் பெரிதும் உதவுகின்றன. எனவே இதை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் சூடான தன்மை கொண்டது என்பதனால குளிர்காலத்தில் பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் கதகதப்பாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இதய ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சுக்குமாம். கண்டிப்பாங்க சின்ன வெங்காயத்தில் கிளைசமிக் அளவு வந்து குறைவாக இருப்பது நம்மளுடைய சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகவும் வந்து நன்மையை அளிக்குது. எனவே குளிர்காலத்தில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சுக்கொள்ள தினமும் சாப்பிடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்னல, சருமத்திற்கும் கூட இந்த ஒரு சின்ன வெங்காயம் உதவுதாமா. குளிர்காலத்தில் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் சருமத்தை பளபளப்பாக வைக்க உதவுறது மட்டுமன்றி வெங்காயத்தில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளதுனால தலைமுடி உதிர்தல், அதாவது தலைமுடி உதிர்தல் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கூட வந்து போக்க அற்புதமான விஷயங்களுக்கு இது வந்து பயன்படுது. எனவே மக்களே, செரிமான ஆரோக்கியத்திற்கு கூட நார் சத்து மற்றும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் நிறைஞ்சிருக்கிறதுனால குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை வந்து அதிகரிக்குது. ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வைட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு சோர்வை நீக்கிடும். காலையில் வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிடும்போது சோர்வை நீக்கி நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியவும் தரும். நம்மளுடைய உடல் அந்நாள் முழுக்கவும் ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து வேலை செய்யவும் எல்லா விஷயத்தையும் வந்து இது பண்ணும். எனவே மக்களை தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ சின்ன வெங்காயம் தினமும் வாங்கக்கூடிய ஒரு பொருள், சமையலுக்கு சேர்க்கக்கூடிய பொருள். அதனால் வந்து அதை வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியத்தை தரும். இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.